ஒரு சினிமா பெரிய வெற்றி அடையும் பொழுது அதை ஒரு பல கோடி மக்களுக்கு சென்றடைய வேண்டுமென்றால் மூன்று நான்கு வாரங்கள் படிக்கின்றன இங்கே ஒரே சனிக்கிழமையில் அத்தனை கோடிகளை சென்றடைய வாய்ப்புகள் இருக்கின்றன அது ஒரு ஒரு கலைஞனாக அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாகவும் ஒரு ஆசையாகவும் இருக்கிறது விரைவில் இப்போ நாங்கள் அதுக்கான இந்த வருடத்திற்குள் அதை ரிலீஸ் பண்ணுங்கிறது தான் எங்களுடைய முயற்சி

நீங்கள் புரிஞ்சுக்கலைன்னா அதை நான் எப்படி புரிய வைக்கிறது இன்னும் கொஞ்சம் நாள் இந்தியனாக வாழ்ந்து காட்டினால்தான் அது புரியும்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் இந்தியனாக நடித்திருக்கிறேன் என்பது இந்தியன் படத்தையும் இந்தியனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பது என்னுடைய வாழ்க்கையை பற்றியும் சொல்லலாம் அதுக்கு இந்தியன்கிற அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாங்கன்னா முதல்ல நான் சொல்ல என்னுடைய நாட்டை அதன் சட்டத்திட்டங்களை மதித்து நடக்க வேண்டும் முக்கியமாக வரிகட்டணம் அதை இருக்கேன் நான் அரசியல் எப்பான்னு கேட்குறீங்களா நான் வா வந்து ரொம்ப ஆச்சுங்க நான் இரு இருபத்தோரு வயசில் இந்த கையில் போட்டு வச்சு அன்றைக்கே வந்துட்டேன் நான் அன்னையிலேருந்து அரசியலில் இருக்கேன் ஆனால் அதில் போட்டி போடுற அரசியலில் வரல யார் வருவாங்க யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுற வெகுஜனக் கூட்டத்தில் நானும் நின்று கொண்டு இருக்கிறேன் நான் தான் இல்லை அது நம்ம வரும் அந்த அஞ்சு வருஷம் வரும்போது நம்ம சொல்லலாம் அதற்கான வரும்போது அதை நீங்கள் எப்படி அந்த உணர்வோடு இருக்கிறவங்க யார் வேணா இருக்கலாங்க அது அப்படி நான் சொல்ல முடியாது காந்தி வந்து தமிழனா எல்லாரும் தலைவனாக இங்கே தமி நேரு தமிழனா அந்த சுபாஷ் சந்திர போஸ் தமிழனா ஆனால் போஸ் என்ற பெயரில் எங்கள் ஊரில் நிறையா பேர் இருக்காங்க காந்தி என்ற பெயரில் ஆந்திராவில் த எல்லா இந்தியாவில் பல ஊர்களிலும் அந்த பேரில் இருக்காங்க அது வந்து ஒரு பெரிய அதுவாக நான் ஒத்துக்க மாட்டேன் இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் சொல்ல மற்றவர்களை பற்றி சொல்ல வேண்டாம் என்னை பொறுத்தவரில் கேரள மக்கள் என்னை ஒரு மலையாளியாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் ஸோ நான் இதுவும் தான் அதுவும் தான் அதுக்கு என்ன சொல்ல முடியும் அதுக்காக நான் அந்த ஊருக்கு சீஃப் மினிஸ்டர் ஆகணுமான்னு கேட்டால் அது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அவ்வளோதான்

அது எல்லாரும் சொல்கிற குற்றச்சாட்டை தான் அவரும் சொல்லியிருக்கிறார் அவர்களுக்கு வித்தியாசமாக ஒன்றும் சொல்லவில்லை தப்பாகவும் ஒன்றும் சொல்லவில்லை எத்தனையை சொல்ல நான் ஃபஸ்ட்டு இது வந்து சம்பாதிக்கும் ஒரு தொழில் அல்ல என்பதை முடிவு செய்து கொள்ள வேண்டும் அதுக்கு நம்ம என்ன வழி வழிவகுக்கணும் ஒருவேளை நம்ம இனி இனி வரப்போ சிஎமுக்கோ எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ அவங்களுக்கு நல்ல சம்பளத்தை கொடுத்து எங்களுக்காக வேலை செய்கிற நீன்னு சொல்லிடுணும் நீங்கள் தியாகம் பண்ணுங்கள் சேவை பண்ணுங்கள் என்று சொல்வதனால் அவங்க அது மாதிரி செய்கிறதா நினச்சிக்கிட்டு வேறு விஷயங்கள் செய்கிறாங்களோ என்னமோ தெரியல எனக்கு தெரியும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் மாற்றப்பட வேண்டி இருக்கிறது என்ன பண்ணணும் என்ன பண்ணிடணும் அது தெரிஞ்சால் நான் வந்துட மாட்டேன்னா

அது நிறைய ஒரு தனி சின்ன குறும்படமே எடுத்து எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கேன் நான் வந்துடும் உங்களுக்கு சார்பாக தமிழரசு சார்போ கிட்டத்தட்ட ஏழு மாசம் ஆகிட்டு எந்த விழாவோ கொண்டாட்டமும் எதுவுமே அதை பத்தி என்ன கொண்டாடும் அளவிற்கு இப்போது அவருடைய பிறந்த பிறந்தநாள் ஒன்றுதான் இருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது பாக்கி கொண்டாடும் அளவுக்கு எந்த நிகழ்வுகளும் இல்லை என்பதுதான் சந்திக்கலாம் இந்த கூட்டம் எப்படி பாக்குறீங்க அதை பத்தி கமெண்ட் அடிக்க நான் விரும்பலைங்க நன்றி